12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். எப்ராயிம் காற்றை மேய்ந்து கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான். காற்றை மேய்ந்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காற்றை மேய்ந்து, மேய்தல் என்றால் என்ன நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஆடு புல்லு மேய்து, அது ஏன் மேயுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அதான் ஆகாரம், சர்வைவல். இன்னொன்று, படிக்கிறவங்களை பார்த்து சொல்லுவாங்க, நுனிப்பில் மேயாத, அதாவது சும்மா அப்படியே மேலாக்க பார்த்துட்டு போவாத, நல்லா படி அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த காற்றை மேய்தல் அப்படின்னா காற்றிலே ஆகாரம், காற்றிலே எல்லாம் நடக்கும், காற்றை டிபெண்ட் பண்ணி வாழ்கிற வாழ்க்கை. அது என்ன காற்றை மேய்ந்து அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய பிழைப்பு எதை நம்பி இருந்துச்சுன்னா மிஷின்ஸை நம்பி. அப்போ சொல்லுவாங்க மிஷினரி ரெவல்யூஷன் வாங்க, அதாவது இயந்திரங்கள் தான் அப்போ வந்துச்சு, இயந்திரங்களை நம்பி தான் நம்ம இருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இயந்திரங்கள் கிடையாது. உழவு தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாடு, மனுஷன், லேண்டு, மூணே மூணு தான். அப்புறம் மழை, சூரியன், இதை நம்பி தான் நடக்கும். அதுக்கப்புறம் டிராக்டர் வந்துச்சு, இயந்திர காலம். இப்போ எதை நம்பி இருக்கு தெரியுமா உலகம் அதிகமாக? இது டிஜிட்டல் உலகம். அதாவது இன்டர்நெட்டு, நீங்கள் பார்க்குற கம்ப்யூட்டர், இதெல்லாம் இருக்குல்ல, இது அத்தனையும் எதை அடிப்படையில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே காற்றை அடிப்படையாய் கொண்டது. இப்போ காற்றில் தான் எல்லாம் நடக்குது. உதாரணமாக உங்கள் கையில் இருக்கிறத வச்சு சொல்கிறேன். உங்கள் கையில் இருக்கிற செல்ஃபோன், இப்போ உங்கள் கையில் இருக்கிற செல்ஃபோனுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஆனால் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி செல்ஃபோன் ஒன்று கிடையாது, ஃபோன் இருந்துச்சு. ஆனால் ஃபோன் முழுக்க முழுக்க ஒயரை தொடர்பு கொண்டது. உங்கள் வீட்டில் ஒரு ஃபோன் இருக்கும், அதுலேருந்து ஒயர் வீட்டுக்கு வெளியே போய் அங்கே ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் இருக்கும், அதில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து ஒயர் புறப்பட்டு போய் ரோடு முழுக்க போகும். இது மாதிரி இந்தியா முழுக்க, அதுக்கு பேர் கம்பி உள்ள தந்தி முறை அப்படிம்பாங்க. இப்போ கம்பி இல்லா தந்தி முறை, ரேடியோ ஃப்ரீக்வன்சி, எல்லாமே காற்று. இப்போ நீங்கள் அனுப்புகிற எல்லா மெசேஜும் காற்றுல தான் போயிட்டு இருக்குது. இப்போ ஒருத்தர் படிக்கிறார்ல, நீங்கள் அனுப்புகிற மெசேஜை ஃபோனில், அதை எப்படி படிக்கிறார்னா காற்றுலேருந்து எடுத்து ரிசீவ் பண்ணி படிக்கிறார். இப்போ நீங்கள் பார்க்குற டிவி எங்கேயோ போடுறாங்க, அது அப்படியே சேட்டிலைட் வழியாக உங்களுக்கு வருது, லைவாக வருது, வந்து உங்களுக்கு காற்று வழியாக தான் வருது. உங்கள் செல்ஃபோன், உங்கள் டிவி, இன்டர்நெட்டு, வலைத்தளம், ஆன்லைன்னு எதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களோ எல்லாமே காற்று, ஆன்லைன் அப்படின்னு. கொரோனா நேரத்தில் உங்களுக்கு தெரியும், படிப்பு ஆன்லைன், வேலை ஆன்லைன், வியாபாரம் ஆன்லைன், எல்லாமே ஆன்லைன். இப்போ 90% ஆன்லைனில் இருக்கு. இப்போ எல்லாமே எதன் அடிப்படையாக இருக்குது?
காற்றை அடிப்படையாக இருக்கு. ஏன்னா நீங்க நினைச்சக்கூடாது எனக்கும் காத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. இப்ப காற்று இல்லாவிட்டால் உங்க வாழ்க்கை கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு பின்னாடி போயிடும். நீங்க இப்ப இருக்கிற டிவி யூஸ் பண்ண முடியாது, இப்ப இருக்கிற செல்போன் யூஸ் பண்ண முடியாது. இன்னைக்கு பெரும்பாலும் எல்லாருக்கிட்டையும் ஒரு மொபைல் டேட்டான்னு இருக்கு, இல்லை வீட்டில் வைஃபைன்னு இருக்கு. இது எல்லாமே காற்றை அடிப்படையாய் கொண்டது. ஸோ இப்போ காற்றை மேய்கிற காலம். இதுக்கு இன்னொரு விளக்கமும் இருக்கு. இப்போ நீங்கள் அனுப்புகிற காற்றுல அனுப்புறத யாரோ படிக்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, யாரோ என்ன செய்கிறாங்க? படிக்கிறாங்க. எப்படி படிக்கிறாங்க? இப்போ நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்புறீங்கல்ல, வாட்ஸ்அப்பில் Message அனுப்பும் போது போய் பாருங்கள், இந்த வாட்ஸ்அப்பை டவுன்லோட் பண்ணும்போது அது சில பர்மிஷன் கேட்கும். அந்த பர்மிஷன் கொடுத்தாதான் உங்களால் அதை டவுன்லோடே பண்ண முடியும். ஆனால் நாம் அந்த வாட்ஸ்அப்பை டவுன்லோட் பண்ணுற வேகத்தில் அது என்ன பர்மிஷன் கேட்குதுன்னே பார்க்க மாட்டோம். கிடு கிடு கிடுன்னு டவுன்லோட் பண்ணிவிடுவோம். அது என்ன பர்மிஷன்னா, நீங்கள் அனுப்புகிற எல்லா Message, வீடியோ எல்லாம் ஒரு காப்பி அவங்க கையில் இருக்கும். யார் கையில் இருக்கும்? வாட்ஸ்அப்காரங்க கையில் இருக்கும். நீங்கள் பர்மிஷன் கொடுத்துருக்குறோம், அவங்க அதை செய்வாங்க. அது எப்படி இருக்கும்னா, முந்தி 30 நாளைக்கு இருக்கும், அப்புறம் கொஞ்சம் மாதங்கள் வச்சாங்க. இப்போ பர்மனெண்ட்டாக வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, நீங்கள் அனுப்புறது அவங்களுக்கு எதுக்கு? இப்போ முந்தைய நம்ம லெட்ரு போடுவோம், நமக்கெல்லாம் தபால்காரர் இருப்பார், போஸ்ட்மேன். அவர் கொண்டு போய் இன்னொருத்தர்கிட்ட கொடுப்பாரு. அந்த நடுவில் இருக்கிற என்ன எழுதியிருக்கிறாங்கன்றது போஸ்ட்மேன் கேட்பாரா? என்ன எழுதியிருக்காங்கன்னு என்னன்னு கேட்பாரா? யார் என்ன சொல்லியிருக்காங்கன்னு? அவர் வேலை என்ன? வாங்குவார், கொடுப்பாரு. ஆனால் வாட்ஸ்அப் அப்படி செய்யல. நீங்கள் அனுப்புறீங்க, அது ஒரு தடவை வாங்கி வச்சுக்குது, ஒரு காப்பி இவங்ககிட்ட கொடுக்குது. உனக்கு எதுக்கு அந்த காப்பி? இங்கே தான் வியாபாரம் நடக்குது. கவனிங்க, நீங்கள் அனுப்புகிற வேர்டில் கீ வேர்ட்ஸ்னு அவங்க ஒரு வச்சுருப்பாங்க. ஒரு 500 1000 வேர்டு இருக்குது கீ வேர்ட்ஸ். என்ன கீ வேர்ட் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறதெல்லாம் வேணால் வீட்டில் போய் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் ஒரு ஃப்ரெண்டுக்கு Message அனுப்புகிறீங்க, எனக்கு ஒரு கூலிங் கிளாஸ் வாங்கணும், எனக்கு ஒரு ஷூ வாங்கணும் அப்படின்னு Message அனுப்புகிறீங்க. நீங்கள் 2 தடவை 3 தடவை அனுப்பி பாருங்க. ஒரு வாரத்தில் நீங்கள் பார்க்குற வாட்ஸ்அப்லேயோ இல்லை நீங்கள் பார்க்குற இமெயில்லையோ எதில் நீங்கள் பார்க்குறீங்களோ அதில் நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் விளம்பரமாக வரும். இல்லை உங்களுக்கே அது ஒரு விளம்பரமாக தனிப்பட்ட முறையில் வரும். இப்போ நீங்கள் அதை பார்த்தோன்னே என்ன நினைப்பீங்கன்னா, நாம் இதைத்தான் தேடிட்டு இருந்தோம், நல்ல வேளை நம்ம ஏரியாவிலேயே இது கிடைக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை வசதியாக நினைக்கிறீங்க. உண்மையிலேயே அது தானாக வரல. உங்கள் ஒவ்வொரு மெசேஜில் இருக்கிற கீவேர்டை படிக்கிறதுக்குன்னு மட்டுமே 300 கால் சென்டருக்கு மேலே இருக்குது இந்தியாவில். 300 கால் சென்டர்ஸ், இதில் எத்தனையோ ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. நீங்கள் அனுப்புகிற மெசேஜில் இருக்கிற கீவேர்ட் போன உடனே அவங்க பார்ப்பாங்க, வாட்ச், கார் அல்லது கூலிங் கிளாஸ் அல்லது எந்த ஒரு வேர்ட் எது ஒன்றுமே போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ உங்களுடைய காற்றிலே நீங்கள் அனுப்புகிறது மேயப்படுகிறது. 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் ஓசியாவின் புஸ்தகத்தினுடைய முதல் லைன். அதுலேயும் குறிப்பா கொண்டற்காற்றை பின்தொடர்கிறான். கொண்டற்காற்றுனா என்னன்னா, ஆங்கிலத்தில் போய் நீங்கள் படிச்சு பாருங்க. ஒவ்வொரு பக்கத்துலேருந்து வரக்கூடிய காத்துக்கு பேரு, வடக்குலேருந்து வந்தால் வாடை காற்று, தெற்குலேருந்து வந்தால் தென்றல், கிழக்குலேருந்து வந்தால் கொண்டல். இங்கே தான் வசனம் சொல்லுது, கொண்டற்காற்றை பின்தொடர்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கிழக்கு பக்கத்திலிருந்து வீசுகிற காற்றை அவன் பின்தொடர்கிறான். என்ன ஆச்சரியம்! நான் நினைக்கிறேன், இதை நம்ம இதுவரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த 4G இருக்கு இல்லையா, 2G, 3G, 4G, இது எல்லாமே எங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்கு, அதாவது வெஸ்டர்ன் சைட், மேற்குலேருந்து இந்த காற்று வந்துச்சு. ஏன்னா அவங்க கண்டுபிடிச்சது. இந்த 5G technology கிழக்குலேருந்து வந்தது, சைனா கண்டுபிடிச்சது. குறிப்பாக ஹுவே நிறுவனம் அவங்க கண்டுபிடிச்சாங்க. அடுத்து 6G வரப்போது, அதுவும் ஜப்பான் கண்டுபிடிச்சது, அதுவும் கிழக்குலேருந்து வர காற்று. இப்போ உலகமே 5G அப்படின்னா கிழக்கிலிருந்து வர காற்றை, அந்த டெக்னாலஜியை தான் அத்தனை பேரும் ஃபாலோ பண்ணுறாங்க உலகம் முழுக்க. இப்போ நம்ம எல்லாம் 5Gக்கு மாறிட்டோம். 4Gலேருந்து 5Gக்கு போயிட்டு இருக்கிறோம். 5G டெக்னாலஜியாக இருக்கட்டும், 6G டெக்னாலஜியாக இருக்கட்டும், அது முழுக்க முழுக்க கிழக்கிலிருந்து வர டெக்னாலஜி. 2G, 3G, 4G மேற்கிலிருந்து வந்தது. இப்போ நாம் கொண்டற்காற்றை பின்தொடர ஆரம்பித்து விட்டோம். காற்றை மேய்ந்து கொண்டற்காற்றை பின்தொடர்கிறார். உங்கள் ஃபோனில் 5G இருக்குன்னா கொண்டற்காற்றை உங்களை பின்தொடர ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். நம்ம அத்தனை பேருமா அதுக்கு பின்னாடி தான் போயிட்டு இருக்கிறோம். ஓசியா 12:1 நிறைவேறுகிறது என்று அர்த்தம். இதில் உங்களுக்கு ஒரு எச்சரிப்பையும் நான் கொடுக்க விரும்புகிறேன். குறிப்பாக வாலிப பிள்ளைகளுக்கு, வாலிப தம்பிகளுக்கு நான் ஒரு எச்சரிப்பு. தயவு செய்து இந்த மீடியாவை, உங்கள் செல்ஃபோனை, ஃபேஸ்புக்கை, வாட்ஸ்அப்பை தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. நீங்கள் அதுக்கு அடிக்ட் ஆகிட்டே போறீங்க. நாங்கள் ரொம்ப காலமாக சொல்லிகிட்டே இருக்கிறோம். இப்போ எப்படி செருப்பு தேவைக்கு போடுறோம், வீட்டு வாசலில் கழட்டி விட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுறோம்.
சரி, வெளியே இருக்கிற செருப்பை வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது இல்லை. ஏன்னா எனக்கு தேவையில்லை, வீட்டுக்குள்ளே எனக்கு முள்ளு குத்தாது, எதுவும் செய்யாது, எனக்கு தேவையில்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் எல்லாத்தையும் செய்கிறோம், எல்லா விஷயத்தையும் நம்ம அப்படி தான் செய்கிறோம். அதே மாதிரி செல்ஃபோனையும் தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணால் ரெண்டு காரியம் இருக்கு. ஒன்று, நீங்கள் அதனால் மாட்டுவீர்கள். இன்னைக்கு தேவையில்லாத Message, தேவையில்லாத வீடியோ, தேவையில்லாத ஃபோட்டோவை எடுத்து சும்மாவே அனுப்புறது. அப்படியே எடுத்து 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 அவங்க கேட்குறாங்க, இவங்க கேட்குறாங்க. அதுவும் வாலிப பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், தயவு செய்து ட்ரஸ்ட்ஃபுல் பர்சன் கிட்ட மட்டும் செல்ஃபோனில் நீங்கள் பேசுகிறத வச்சுக்கோங்க. அன்னோன் பர்சன்ஸ்கிட்ட பேசுகிறத நிறுத்திடுங்க, இல்லைன்னா கஷ்டம். இன்னைக்கு உங்களை பிடிக்கிறதுக்கு அவ்வளோ வேலை நடக்குது. பிசாசு உங்கள் வாழ்க்கையை ஒழிக்கிறதுக்கு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். நான் டெக்னாலஜியை யூஸ் பண்ண வேணான்னு சொல்லலை, தேவையில்லாமல் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ பாருங்க, நீங்கள் நிறைய செல்ஃபோன் செல்ஃபி எடுக்கிறாங்க. இந்த செல்ஃபி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10, 20 தாண்டி 100 எடுக்கிறவங்களா இருக்காங்க. திமோத்தியுக்கு எழுதும் போது பவுல் எழுதுறாரு, 1 தீமோத்தேயு 2:1, 2, 3 நான் நினைக்கிறேன். திமோத்தியுக்கு எழுதும் போது ஒரு வார்த்தையை பவுல் சொல்றாரு, கடைசி காலத்தில் மனுஷர் எப்படி இருப்பாங்கன்னு எழுதுறாரு. 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம், 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம், 3ஆம் அதிகாரம் 1, 2 வாசிங்க.
நான் தேவனுக்கு முன்பாகவும்
இல்ல 2 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம்.
மேலும் கடைசி நாட்களில்
மேலும் கடைசி நாட்களில்,
கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக.
கடைசி நாட்களில், நல்லா கவனிங்க, மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலம் வரும் என்று அறிவாயாக.
அறிவாயாக. எப்படி எனில்,
ஃபர்ஸ்ட் முதல் வேர்டு எதை எழுதுறார் பாருங்க ஆவியானவர். மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலம் என்று அறிவாயாக. எப்படி எனில்,
மனுஷர்கள் தற்பிரியராயும்.
மனுஷன் என்னவா இருப்பாரு? தற்பிரியம். இந்த தற்பிரியத்தினுடைய நல்ல எக்ஸாம்பிள், முதல் எக்ஸாம்பிள் செல்ஃபி. தன்னை விரும்புறது தற்பிரியம். அப்படியே நம்மளை அப்படியே, அதாவது நாம அழகா நீட்டா இருக்கணுங்கிறதுல தப்பே கிடையாது. ஆனா எது அப்படியே அந்த அழகுபடுத்தணும் அழகுபடுத்தணும் அதிகமாகுது பார்த்தீங்களா? நம்ம ஒரு ஆசைக்கு ஒரு போட்டோ எடுக்கிறோம், தப்பு இல்லை. ஒரு காலத்தில் கல்யாணத்துக்கு போட்டோ எடுப்பாங்க, பர்த்டேக்கு எடுப்பாங்க, ஏதாவது ஒரு விசேஷம் எடுப்பாங்க, ஒரு நினைவுக்காக, மெமரி. இப்போ அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, சும்மாவாது வீட்டில் இருக்குது.
எடுத்துக்கிட்டே இருக்கு. தற்பிரியம். அதே நம்மளை பார்க்கறதுல நமக்கு ஒரு ஆசை. ஒரு காலத்தில் அலங்காரம் இருக்கு, அலங்காரம் இல்லாமல் மனுஷன் இல்லை. நம்ம தலையெடுத்து சீப்பு எடுத்து வாடுறோமே, அதுவே ஒரு அலங்காரம் தான். யார் இப்போ வெளியே வரோம், ஒரு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வரோம், அது ஒரு வகையான அலங்காரம், தேவையான அலங்காரம், அவசியம். ஆனால் அலங்காரம் பண்ணுறதுக்குன்னே வாழ்க்கை மொத்தத்தையும் ஒன்று செலவு பண்ணுது பாருங்க. அலங்காரத்துக்கு, அதாவது 2 மணி நேரம் Message கேட்க வராங்க, 2 மணி நேரம் ஆராதனை, அலங்காரம் மட்டும் 4 மணி நேரம் நடக்குது. அப்படி அந்த அளவுக்கு அடிக்ஷன், தற்பிரியம். அப்படியே தன்னை பார்க்கறதுல அப்படி ஒன்று. உங்களுக்கு தேவை சும்மா எடுத்து பார்க்குறீங்க, ஓகே ரைட். தேவையில்லாமல் தற்பிரியத்தோட வேலைக்கு போயிடாதீங்க. இன்னைக்கு கடைசி காலத்தில் நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோ எல்லாம் ஒரு காப்பி அவங்கக்கிட்ட இருக்குது. நீங்கள் டெலீட் பண்ணாலும் அவங்கக்கிட்ட இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெலீட் பண்ணாலும் அவங்கக்கிட்ட ஒரு காப்பி கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் என்ன அனுப்புறீங்கன்றதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன வீடியோ எடுத்தீங்கன்றதான் முக்கியம். அதனால் வாழ்க்கையை தொலைத்தவர்கள் எத்தனையோ பேர். நிறைய பேர் இந்த மாதிரி வீடியோஸ், நீங்கள் அனுப்புகிற வீடியோஸை வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. அதனால தான் வாட்ஸ்அப்லேயே மேலே போடுறான் பார்த்தீங்களா, உங்களுடைய வீடியோ எதுவுமே நாங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கொடுக்குறவங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவன் போடுறான்ல, இது யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம், இதை ஷேர் பண்ணுறவங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம். செல்ஃபோனில் பேசுங்க, தேவையான இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத காரியங்களை போய் வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. இன்னைக்கு நிறைய பேர் இந்த கொண்டற்காற்றை பின்தொடர்ந்து வாழ்க்கையை இழந்தவர்கள் அதிகம். அதுக்கப்புறம் அவன் என்ன அப்படி பண்ணிட்டான், இவன் பண்ணிட்டான், நான் அவனை நம்பி தான் போனேன், அதெல்லாம் கிடையாது. இப்போ யாரையும் நம்ப முடியாது. உனக்கு ஆண்டவர் நல்ல ஒரு தாய் தகப்பனை கொடுத்துருக்கிறாரு, நம்புங்க. ஒரு நல்ல சபை கொடுத்துருக்கிறாரு, நம்புங்க. எல்லாத்தையும் தாண்டி உன் தேவனாகிய கர்த்தரை நம்புங்க. நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் உன் கர்த்தரை நம்புங்க, போதும். ஒரு சிலர் உண்மையுள்ள நண்பர்கள் இருப்பாங்க, அவங்கள கூட இப்ப லிமிட்ல வச்சுக்கோங்க. இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு சொல்றேன், யாரையுமே நம்ம நம்ப வேணாம்னு சொல்லலை. ஒரு டிஸ்டன்ஸ்ல கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. கடைசி வரைக்கும் அந்த உறவு நிலைக்கும். ரொம்ப க்ளோஸ் ஆகி அப்புறம் சண்டை போட்டுக்கிட்டு போகிறத விட இது நல்லது. அல்லேலூயா. அதுக்கு அடுத்து வசனம் என்ன? அதே 12:1 வாசிங்க பார்ப்போம். ஓசியாவின் புஸ்தகம் 12:1 வாசிங்க.
எப்ராயிம் காற்றை மேய்ந்து கொண்டற்காற்றை பின்தொடருகிறான். அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி.
நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும். இந்த காத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்களா? காத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்களா? நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த காற்றின் வழியாக பொய்யும் கேடும் பிறப்பிக்கப்படும். வர்த்திக்கனா மல்டிபிள் ஆகிறது.
இது உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு பாருங்க, ஒருத்தரை பற்றி ஒரு பொய்யை வாட்ஸ்அப்பில் போடுங்க, எப்படி வர்த்திக்க பண்ணுறாங்கன்னு பாருங்க, எப்படி ஷேர் பண்ணுறாங்கன்னு பாருங்க, எப்படி உலகம் முழுக்க டிராவல் பண்ணுதுன்னு பாருங்க. இன்னைக்கு வாட்ஸ்அப்லையா இருக்கட்டும், ஃபேஸ்புக்லையா இருக்கட்டும், டிவிலையா இருக்கட்டும், வரக்கூடிய எல்லா செய்தியும் உண்மையா? 100க்கு 80% பொய், 20% உண்மை. நீங்கள் இப்போ ஃபார்வேர்டுங்கிற பேர்ல, நல்லா தெரிஞ்சுக்கணும், ஃபார்வேர்டுங்கிற பேர்ல பொய்யை வர்த்திக்க பண்ணுகிறீர்கள். அந்த பொய் பரம்புவதற்கு நீங்களும் ஒரு காரணம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சா, இப்போ பாருங்க, நாங்கள் அந்த கடைசி காலத்தை பற்றின வீடியோவை போடுறோம், வாரத்துக்கு ஒன்று போடுறோம். இந்த எவிடன்ஸ் எல்லாம் எங்களுக்கு வரும். என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, வர்றதுல நிறைய ஃபேக் எவிடன்ஸ் இருக்கும். ஒன்று தடவை ரெண்டு தடவை நாங்களே வீடியோவை போட்டுட்டோம். போட்ட பிறகு பார்த்தா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஐயா இது ஃபேக்கு, இது ரொம்ப இது இல்லை, இது சும்மா நீங்கள் யாரோ உங்கள்கிட்ட மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, உங்களை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. உடனடியாக நாங்கள் அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணி அதையெல்லாம் எடுத்துட்டு இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு தடவைக்கு மூணு தடவை நாங்கள் யோசித்து தேடி கண்டுபிடிச்சி இது உண்மைதானா, சொல்லியிருக்கிறது உண்மைதானான்னு பார்த்துட்டு போடுறோம். ஏன்னு சொன்னால் இன்னைக்கு உலகம் என்ன நினைக்குதுன்னா, ஏதாவது கொஞ்சம் ஃப்ளாஷ் நியூஸ் கேட்சிங்காக போட்டால் தான் நீங்கள் பார்ப்பீங்க. அதான் ஆண்டவர் சொல்றார், கடைசி காலத்தில் பொய்யும் கேடும் என்ன செய்யப்படும், வர்த்திக்க பண்ணுவார்கள். இப்போ அதான் நடந்துட்டு இருக்கு. விசுவாசிகளுக்கு இப்படிப்பட்ட நியூஸ் எல்லாம் படிக்கிறீங்களா, பார்க்குறீங்களா? பார்த்துட்டு விட்டுட்டு போயிட்டே இருங்க. அது நல்லது பார்த்தாலும் விட்டுட்டு போங்க, கெட்டது பார்த்தாலும் விட்டுட்டு போங்க. ஃபார்வேர்டு பண்ண சொல்லி ஆண்டவர் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. நீங்க ஃபார்வேர்டு பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான். என்ன தெரியுமா? நீங்கள் போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள். போய் இயேசு கிறிஸ்துவை பத்தி எல்லாருக்கும் சொல்லுங்க. இதான் ஃபார்வேர்ட் பண்ற வேலை. இதை விட்டுட்டு தேவையில்லாம ஊழியக்காரங்களை பத்தியோ அல்லது வேற எந்த ஒரு காரியத்தை பத்தியோ போட்ட உடனே அதுல என்ன இருக்குன்னு கூட பார்க்கறது இல்லை, உடனே ஃபார்வேர்ட். 50 பேருக்கு ஃபார்வேர்ட், 100 பேருக்கு ஃபார்வேர்ட். நீங்கள் பொய்யை பரப்புவதற்கு பயன்படுத்தப்படுகிறீர்கள். உங்களுக்கு பைபிளில் ஒரு சம்பவம் தெரியும்னு நினைக்கிறேன். முதல் முதல்ல மெசேஜை ஃபார்வேர்ட் பண்ண ஆள் ஒருத்தன் இருக்கிறான் பைபிளில். யார் தெரியுமா? முதல் முதல்ல மெசேஜை ஃபார்வேர்ட் பண்ணவன் நோவாவுடைய கூடாரத்துக்கு போயிட்டு அவன் கூடாரத்துக்குள்ள அவன் எப்படியோ படுத்து கிடக்கான், அது அவன் இஷ்டம். அவன் வந்து ரோட்டில் படுத்து கிடந்தாதான் அதை கேட்கணும். அவன் ரூமுக்குள்ள அவன் கூடாரத்துக்குள்ள அவன் படுத்து கிடக்கான். இவன் அவன் கூடாரத்துக்கு போய் பார்த்துட்டு அதை வந்து 2 பேருக்கு ஃபார்வர்ட் பண்றான். அப்பா நிர்வாணமா படுத்திருக்கிறார்.
ஃபார்வர்ட் பண்ணவனுக்கும் அந்த மெசேஜை துணி போட்டு மூடினவனுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒருத்தன் ரெண்டு பேர் என்ன பண்றான், அதை பார்க்காம பின்னிட்டு வஸ்திரத்தை கொண்டு வந்து அப்பா மேலே போடுறான். இப்போ நோவா ஏஞ்ச உடனே ஃபார்வர்ட் பண்ணவனை பார்த்து சொன்னாரு, உன் சந்ததி சபிக்கப்பட்டிருக்கும்னு சொன்னார். ஏன் அப்ப நீ அப்படி படுத்தது? இப்ப இருக்கிற பையனா தான் என்ன கேட்பான் தெரியுமா? இப்ப இருக்கிற காம் நோவா பார்த்து என்ன கேட்பான் தெரியுமா? அப்புறம் நீ ஏன் அப்படி படுத்திருந்த? நீ அப்படி படுத்திருந்ததால தான் நான் வந்து சொன்னேன்பா. ஆனா நியாய தீர்ப்புல ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்வாரு? அவன் படுத்திருந்தான், அவன் கூடாரத்துக்குள்ள அவன் படுத்திருந்தான். அப்படியே அவன் படுத்திருந்தது தப்புனா அவனை நான் நியாயம் தீர்த்துக்கிறேன், நீ யாரு முதல்ல அதை பார்க்கறது? அவன் கூடாரத்துக்குள்ள நீ போனதே தப்பு. அவன் கூடாரத்துக்குள்ள பர்மிஷன் இல்லாம நுழைஞ்சது அதை விட பெரிய தப்பு. அவன் கூடாரத்துக்குள்ள அவன் எப்படி வேணா இருப்பான், அவன் பர்சனல் விஷயத்தை வெளியே ப்ரொபகண்டா பண்றதுக்கு உனக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது? இன்னைக்கு இதுதான் நடக்குது. விசுவாசிகள் மாட்டிக்கொள்ளாதீங்க. இதை ஒரு பொழப்பா வச்சுக்கிட்டு ஒரு பெரிய குரூப் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அவர்களுக்கான ஆக்கினை தீர்ப்பை தேவன் பார்த்து கொள்வார். நீங்க ஃபார்வர்ட் பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான், கர்த்தருடைய சுவிசேஷம் மட்டும். கர்த்தருடைய காரியத்தை ஃபார்வர்ட் பண்ணுங்க. தேவையில்லாத உங்க பர்சனல் விஷயத்தையும் ஃபார்வர்ட் பண்ணாதீங்க, இன்னொருத்தருடைய பர்சனல் விஷயத்தையும் ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா இன்னைக்கு எது உண்மை எது பொய்ன்னு உங்களுக்கு தெரியாது. இது ஏஐ டெக்னாலஜி காலம், சரியா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.